இருபது வருஷத்துக்கு முன்னால் நான் சம்பாதிக்க வர போகும்போது பத்தாயிரரூவா சம்பாதிச்சா போகும்டா, நம்ம குடும்பத்துடைய கஷ்டம்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெளிநாட்டை நோக்கி வந்தேன். வந்து அப்படியே ஓடிச்சு. என்ன ஐயாயிரரூவா கொடுத்தாங்க சம்பளம். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆறாயிரமா மாறிச்சு, ஏழாயிரமா மாறிச்சு, பத்தாயிரமா மாறிச்சு. இப்படிமா ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போனோம். ஊரில் போய் கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு வருஷம் சரி சொந்தமாக ஏதாவது பண்ணி தொலைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணோம், அதுவும் ஃபெயிலியர். அது திருப்பி பேக்கை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, பேக்கை தூக்கிக்கிட்டு என்ன பண்ணேன், திருப்பி வந்து துபாய் பக்கம் போனேன். ஃபஸ்ட்டு Malaysia, ரெண்டாவது துபாய் பக்கம் போனேன். சரி துபாய் பக்கம் போனோம்னா வந்துக்கிட்டு பெரும் பேச்சு, பெருங்கொண்ட பேச்சு. என்ன பேச்சு அப்படின்னா, ஐயாயிரரூவா சம்பளம் போனால் பறக்கத்தான சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம். அங்கே போனால் பத்தாயிரரூவா, ஒம்பது ஐயாயிரம், ஆறாயிரம் ஆறாயிரரூவா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஓட்டி அது இதுன்னு பார்த்தா கடைசியில் வந்து என்ன பண்ணுச்சு, ஓட்டிலாம் பார்த்து நம்ம கொஞ்சம் சரியாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓட்டி போ ஓட்டி காசு நாலு வாரம் வெள்ளிக்கிழமை ஓட்டி போட்டோம்னா ரெண்டு வாரம் கொடுப்பாங்க, ரெண்டு வாரம் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏதோ எக்கனாமிக் டவுனுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கொடுத்த ஓட்டியையும் கட் பண்ணிட்டாங்க. ஐயாயிரரூவா ஆறாயிரரூவான்னு ஓடிச்சு. இதை வச்சு ஏதோ ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஓட்டணும். அதுக்கப்புறம் இந்த வேக்கத்துக்கூடா ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போகும்போது கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. எங்களை மாதிரி ஒரு ரெண்டு பேஜ் வந்து போச்சு. கம்பெனியில் கூப்பிட்டு வச்சு பேசினாங்க, என்ன நீங்கள்லாம் வந்து ஊருக்கு போகிறீங்க, இனிமேல் தான் உங்களுக்கு எதிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லார்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட சொன்னாங்க, சார் நான் Malaysia வில் பரோட்டா போடும்போது பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா வாங்கினேன். இங்கே வந்து நான் ஏதாவது நல்லா சம்பளம் எடுக்கலாம்னு பார்த்தா கூ இரு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா கொடுக்குறீங்க, அதுலேயும் ஓட்டியை கட் பண்ணி நாலு வாரம் நாலு நாலு வாரம் ஓட்டி பார்த்தோம்னா ரெண்டு வாரம் கொடுக்குறீங்க, ரெண்டு வாரம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா சார், இது எப்படி சார் இது பண்ணணுன்னு? நான் Malaysia வுக்கு போகிறேன் சார், போய் நான் பரோட்டா போட்டேன்னா பதினஞ்சாயிரரூவா இப்போ இருபதாயிரரூவா வாங்குறாங்க எல்லோரும், நான் வாங்கி நான் பொழைச்சிக்கிருவேன் அப்படின்னேன். என்னடா இது இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கமாக போச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு வந்தோம், கல்யாணம் கட்டி வந்தோம். சிங்கப்பூரில் நான் ச வாழ்க்கையிலேயே சம்பாதிச்சதில் சிங்கப்பூரில் தாங்க. அது என்னமோ தெரில, ரெண்டு வருஷம் இருந்தோம். ரெண்டு வருஷம் இருந்துட்டு கடைசியில் என்ன பண்ணோம், அதோட சிங்கப்பூரில் இருந்துட்டு அங்கே வந்து போஸ் வந்து என்ன பண்ணிவிட்டாரு, உனக்கு எஸ்பாஸ் நினைவில் கிடையாது, நீ ஊருக்கு போயிரு அப்படின்ட்டாரு. அவர் விளையாட்டாக சொன்னதே நம்ம வந்து அதை என்னென்ன எப்படியோ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டா கடைசியில் வந்துட்டு சொல்கிறாரு, நீ என்ன உனக்கு ஒன்று திமுறா, நான் சும்மா விளையாட்டுக்கு தானே பேசுவேன், உனக்கு தெரியாதா, நீ வந்து சும்மா கேட்க வேண்டியதானே என்கிட்ட அப்படின்ட்டாரு. சரிண்ணா பரவாயில்ல, சரி பரவாயில்ல போ அப்படின்ட்டாரு. சரி நம்ம வந்துட்டோம். வந்ததோட நம்ம திரும்பி Malaysia வுக்கு வந்தோம். எட்டு வருஷமாக உழைக்கிறோம், ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்படியே தான் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. கஷ்டம் ஒரு கஷ்டத்தை போக்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு கஷ்டத்தை ஒரு கஷ்டத்தை போக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அதை நோக்கி போனோம்னா அங்கே ஒரு கஷ்டம் நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது என்னடா நமக்கு வந்த சோதனைன்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தையும் தோளில் வாங்கிட்டு அடுத்த கஷ்டம் சரி நம்ம வந்து அதைய சரி பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது பார்க்க போகணும்னு சொல்லிட்டு போனோம்னா அங்கே ஒரு கஷ்டம் நமக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்பங்களும் து இன்பங்கள் வர்ற இன்பங்களாவது வருமானு பார்த்தா கடைசியில் துன்பங்களாகவே வந்து வந்து சேர்ந்து இப்போ ஒவ்வொரு துன்பங்களும் வந்து ஒரு இறங்குறதுக்கு இறக்கி வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இப்படி பல பிரச்சனைகளை வந்து வாழ்க்கையில் மனுஷன் கண்டுக்கிட்டு இருக்கிறான். சரி ஒரு பிரச்சனையை வந்து இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை என்ன பண்ணுதுன்னா போய் யூட்டன் அடித்து திருப்பி வருது. அண்ணே வந்துட்டேனே, ஏனே வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு, இது என்னடா அது எனக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு சரி அதையும் ஏற்றி தலையில் வச்சுக்கிட்டு போய்கிட்டே தான் நம்ம இருக்கிறோமே தவிர அது இறங்குன மாதிரி தெரியலை. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதையும் இறக்கி வச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ்.